நம்ம அடுத்தவங்க வீட்டில் வந்து செடிகளை பார்க்கும் போதே ஆசையாக இருக்கும். அந்த செடி வந்து பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப அடர்த்தியாக செழிப்பாக வளரும். அதை பார்க்கும் போது நம்ம வீட்டில் இப்படி வளரலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் கூட இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் வெத்தலை கொடியை நம்ம அடுத்தவங்க வீட்டிலேருந்து அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வளர்த்துறது வந்து நல்லதா கெட்டதா, நம்மளுக்கு நல்ல பலன் தருமா அப்படின்றத பார்க்கலாம். வெத்தலை கொடி பொதுவாக வந்து சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா அடர்த்தியாக வளரும். அதை பார்க்கக்குள்ள நம்ம வீட்டில் நம்ம வாங்கி வச்சாலும் வளரலையே, இதுலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தலாம் அப்படின்ற அந்த எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா வெத்தலை கொடி மகாலட்சுமியின் அம்சமாக தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்மளோட செல்வம் நிலைத்திருக்கு நம்ம வெத்தலை கொடி பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் வந்து வளர்த்திட்டு வராங்க. வெத்தலை கொடியை வந்து அவங்களோட அனுமதி வாங்கிட்டு நம்ம வீட்டில் வைக்கிறது தப்பு இல்லை. அவங்களுக்கு தெரியாமல் இங்கே நிறைய இருக்குது, நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு வளர்த்துறது மிகப்பெரிய தவறுன்னு கூட சொல்லலாங்க. வெத்தலை கொடியை வந்து நம்ம அந்த மாதிரி தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துனாலும் செழிப்பாக வளராது. அப்படி வளர்ந்தாலும் நல்ல பலன் கிடைக்காது. இருக்கிற செல்வமும் குறையிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் வெத்தலை கொடியை நம்ம வாங்கும் போதே நர்சரி கார்டனில் வந்து அதுக்கான நல்ல செழிப்பாக வளர்கிறதுக்கு டிப்ஸு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுபடி வந்து நம்ம அளவாக தண்ணி ஊற்றி கரெக்டான முறையில் நம்ம பராமரித்தாவே நம்ம வீட்லேயும் அடுத்தவங்க வீட்டில் செழிப்பாக வளர்கிற மாதிரி நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக வந்து வளரும். நாமளே நம்ம வீட்டில் வந்து செழிப்பாக செடியை வந்து வளர வைக்கலாம். வெத்தலை கொடியை எவ்வளோ அழகாக வந்து வளர்த்த முடியுமோ அவ்வளோ அழகாக வளர்த்தலாம். அடுத்தவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோமா எதிர்மறை எண்ணங்கள் தான் வந்து வரும். ஏன்னா ஆசையாக வளர்த்துற அந்த செடி அவங்களுக்கு பார்க்கும் போதே பக்குன்னு ஆகும் மனசில். அதனால் அந்த எண்ணம் தான் செடியிலேயே அந்த வைப்ரேஷன் இருக்கும். அதனால் இந்த தவறு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கணும். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.